மேலும் அந்த பாண்டவர்கள்ங்கிற புலி வாழணும்னா ஒம்பிள்ளைகள்ங்கிற காடு இருந்தால் தான் வாழ முடியும். காட்டையும் அழிக்காதே, புலிகளையும் அழிக்காதே. நாமே அறிவியல்ல படிக்கிறச்சே ஈக்கலாஜிக்கல் பேலன்ஸ்னு ஒன்று படிக்கிறோம் இல்லையோ, இதை முதல்லயே கற்றுக் கொடுப்பார்கள். ஒன்னொன்று வாழணும்னா இன்னொன்று இருக்கணும். எலியெல்லாம் அழிச்சுட்டோம்னால் பாம்பு எல்லாத்தையும் அழிச்சிடணும். பாம்பு பிடிக்காதுன்னு அழிச்சுட்டா அப்ப நிலம் முழுக்க எலி கொட்டம் அதிகமாயிடும், தானியத்தை சாப்பிடும். அதே போல கீரி இருக்கணும், இல்லைன்னா பாம்பு எல்லாரையும் கடிச்சு கொதறிடும். ஒன்னொன்னு ஒன்னொன்னு ஒரு ஒரு பயனோட பயக்கப்பட்டிருக்கும். அதனால அத்தை மாற்றாதே, நீ வனத்தையும் அழிக்காதே, அதில் இருக்கிற புலியையும் அழிக்காதே. நஸ்யாத் வனமிருதே வியாக்ரான் வியாக்ரானஸ்யுர்ருதே வனம் வனம் ஹி ரக்ஷதே வியாக்ரைஹி வியாக்ரான் ரக்ஷதி கானனம் நதே ந ததேச்சந்தி கல்யாணான் பரேஷான் வேதித்தும் குணான் யதைஷாம் ஞாதுமிச்சந்தி நைர்குண்யம் பாபச்சேதசா. யார் ஒருத்தனுடைய மனசு பாபத்துல போயிடுத்தோ அவன் மங்களத்தின் பக்கமே திரும்ப மாட்டான். யாருடைய மனசு புண்ணியத்தின் பக்கம் போயிடுத்தோ அவன் அமங்கலத்தின் பக்கமே பார்வையை திருப்ப மாட்டான். ஒருத்தன் மங்களத்தையே நினைத்து மங்களத்தையே செய்திருந்தால் அவன் புண்ணியத்தையே சம்பாதிச்சுடுறான். ஒருத்தன் அமங்கலத்தையே நினைத்து அமங்கலத்தையே செஞ்சிருந்தான்னா அவன் பாபத்தையே சம்பாதிக்கிறான். நீ அமங்கலத்திலிருந்து உன் பார்வையை மங்களத்துக்கு மாற்றுவாய் என்றும் சொல்லி தார்த்தராஷ்டிராவனம் என்னும் அர்த்த சித்திம் பராமிச்சன்னு தர்மமேவ ஆதித்தச்சரேது. ஒருத்தருங்க நல்ல செல்வம் வேணுங்கிற ஆசை இருந்தா தர்மத்தை விடாமல் செய்ய வேண்டும். அதை செய்ய செய்யத்தான் நம்ம வீட்லையும் செல்வம் பெருகும். அதை நம்ம பூட்டி பூட்டி வச்சுட்டே இருந்தோம்னால் அது பெருகவே பெருகாது. அதை பெருக்கிறதுக்கு வழி தர்ம சிந்தனையோட பல பேருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நாம நினைக்காமலே அப்புறம் தனம் சேர்ந்துட்டே போகும். தடுத்தா கூட அது நிற்கவே நிற்காது. அதே ஒருத்தன் கொடுக்காமல் தனக்கு மட்டும் வச்சுக்கணும் நினைத்தால் அவனுக்கு தூக்கமும் வராது, செல்வமும் பெருகாது. பலம் பஞ்சவிதம் நித்தியம். ஒரு மனுஷனுக்கு 5 பலம். 3 பாகுபலம், தோள் வலிமை. அமாத்திய லாபா, நல்ல மந்திரி கிடைக்கிறது, நண்பர்களுடைய பலம். தனலாபம், பொருள் வலிமை. பைத்ரு பைதாமகம் பலம், அபிஜாத லாபம், நம்ம தாயார் முப்பாட்டனார் குலப்பெருமை இருக்கும் இல்லையோ, அது ஒரு பலம். கடைசியா பிரக்ஞா பலம். எல்லாத்த விட அவன் புத்தி ஞானத்தாலே பலவானாக இருக்கிறான். இந்த 5 பலத்தையும் வளர்த்துக்கொள். உன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த 5 பலத்தை பத்தி சொல்லு. பிரக்ஞாசரேண அபிஹிதஸ்ய ஜந்தஹா ஜந்த சிகித்சகாக சந்தி நச்ச ஔஷதானி. யாரொருத்தன் அறிவுங்கிற அம்பால அடிக்கப்பட்டு இருக்கிறானோ அவனை எந்த ரண சிகிச்சை பண்ணி என்ன வைத்தியம் பண்ணாலும் அவன் தேரப்போவதே இல்லை. அறிவால ஒருத்தரை நம்ம வீழ்த்திட்டோம்னா அவன் எழுந்திருக்கவே முடியாது. உடல் பலத்தால வீழ்த்திருந்தோம்னா அவன் எப்படியான எழுந்துருவான். ஆனா அறிவு பலத்தால உன்னை தர்மபுத்திரன் வீழ்த்திவிட போறான். உன் பிள்ளைகள் எழுந்திருக்க முடியாமல் துன்பப்படுவார்கள். மேலும் சர்ப்பாச்ச அக்னிச்ச சிம்ஹச்ச குலபுத்திரச்ச பாரத. பாம்பு, நெருப்பு, சிங்கம், குலத்துல பிறந்திருக்கிற பிள்ளைகள், இந்த 4 பேரும் மிக்க மரியாதையோட நடத்த தகுந்தவர்கள். இவர்களிடத்தில் அவமரியாதை கூடாது. அக்னிஸ்தேஜோ மகன்லோகே கூடஸ்திஷ்டசி தாருஷு. ஒரு அரணை கட்டை இருக்கே, அரணிக்கட்டைக்குள்ளதான் நெருப்பு இருக்கும்.
அந்த அரணிக்கட்டை இப்படி கடைஞ்சில்னு வச்சுங்கோ, நீங்க ஹோமம் ஆரம்பிக்கிறச்சே யஜ்ஞம் ஆரம்பிக்கிறச்சே பார்த்துருக்கலாம், அரணிக்கட்டையை வச்சு தான் கடையணும். இந்த நாள்ல அது மொத்தத்தையுமே விட்டுட்டோம். அப்படியே கற்பூரத்தை வச்சு ஏற்றி விட்றா. கற்பூரத்தை வச்சு ஹோமகுண்டத்துல நெருப்பு அக்னி ஏத்தவே கூடாது. அரணிக்கட்டையிலிருந்து தான் அந்த ரெண்டு கட்டையும் தேய்ச்சி தேய்ச்சி அதுலேருந்து நெருப்பு மூடும். அரணிக்கட்டைக்குள்ள நெருப்பு இருந்தால் அது யாரையும் எரிக்காது. ஆனா நெருப்பு வெளியில வந்துருச்சுன்னா அது எரித்தே தீரும். இப்ப இத்தனை நீ பண்ண தப்புக்கும் விரோதமோ எதுவோ தர்மபுத்திரன் அடக்கி வச்சுட்டு இருக்கான் அரணிக்கட்டைய போலே. நீ யான் அந்த கட்டையை அப்படியே விட்டுட்டியானா தப்பிப்பே. அதுல இருக்கிற நெருப்பை வெளியில கொண்டுட்டே அது உன்னையும் குலத்தையும் பூண்டோடு அழிக்க போகிறது. அதனால இப்ப இருக்கிறபடி தர்மபுத்திரன் விட்டுடு, அவன் நல்லத்தை பொறுமையோடு இருக்கிறான்ங்கிறத தெரிந்து கொண்டு நடப்பாய். ச ஏவ கலுதாருபியா யதா நிர்மத்திய தீப்யதே தத்தாருச்ச வனம் சான்ன நிர்தஹத்யாசு தேஜசா லதா தர்மாத்வம் சபுத்திரஹ ஷாலாஹ பாண்டுசுதாமதாக. பாண்டவர்களெல்லாம் பெரிய மரத்தை போலே, உன் பிள்ளைகள் அதுல படர வேண்டிய கொடியை போலே. கொடி இருந்தா தான் மரத்துக்கு அழகு, மரத்தை சார்ந்து தான் கொடி இருக்க வேண்டும். அதை புரிந்து கொண்டு ஒருத்தரை ஒருத்தர் ஒற்றுமையோடு வாழச் சொல் என்று சொல்லி அடுத்த அத்தியாயம் ரொம்ப சுருக்கமான அத்தியாயம். பெரியோர்களை எப்படி மதிக்கணுங்கிறத மட்டும் சொல்லி நிறுத்துகிறார். ஒரு பெரியவனை நாம பார்க்கிறோம், சான்றோன். ஊர்த்வம் பிராணாஹ உத்கிராமந்தி யூனஸ்தவிர ஆயதி பிரத்யுத்தானாபிவாதாபியாம் புனஸ்தான் பிரதிபத்தியதே. ரொம்ப நாம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, இவர் நம்ம கண்ணால பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை சொல்றார். ஒரு சான்றோன் வர்றச்சே நம்ம உட்காண்டிருக்கோம்னால் நாம எழுந்திருக்கிற வரைக்கும் நம்ம பிராணன் நம்ம விட்டு வெளியில புறப்பட ஆரம்பிச்சிருமா. அந்த சான்றோனை பார்த்த உடனே இவன் எப்ப எழுந்திருக்கிறானோ அப்பதான் மேல் நோக்கி புறப்பட்ட பிராணன் இவனுக்குள்ள வருமா. அதனால சான்றோன் வந்திருக்கும் போது எழுந்து மரியாதை செலுத்தாமல் இருந்தால் இவன் பிராணன் அப்பப்போது வெளியே போகிறது. அப்ப இவன் ஆயுசு குறையறதுன்னு அர்த்தம். உன் பிள்ளை தப்பு பண்ணானே, கண்ணன் உள்ள நடக்க போகிறான், அப்ப யாரையும் எழுந்திருக்க வேண்டான்னு சொன்னா, மரியாதை செலுத்தாதேன்னு சொன்னா, அப்ப உன் பிள்ளைக்கு ஆயுசு முடிவு பண்ண போகிறது. எப்ப அவன் எழுந்திருக்காத மரியாதை செலுத்தாத இருந்தானோ பிராணன் வெளியில போய்த்தானே ஆகணும், போயிட போறதே. அதை இப்போதே புரிந்து கொள். நான் சொல்றதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதனால உனக்கு நம்ப முடியாம தோணும், ஆனா நடக்க நடக்கத்தான் அது உண்மைங்கிறத தெரிந்து கொள்ளுவாய். அதனால பெரியோன் வரும்போது ஆசனத்திலேருந்து எழுந்திருந்து அவருக்கு ஆசனத்தை கொடுத்து அமர்த்த வேண்டும். குசேலன் வந்தான். அதே போல ருக்மிணி பிராட்டியின் இடத்திலிருந்து
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.